வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மேச ராசியில் பிறந்த நண்பர்களே, விதைத்தது ஒன்று விளையப் போவது வேறொன்று, விரயத்தில் விபரீத லாபம் கிடைக்கப் போகுது. சனி பகவானுடைய வக்ர பெயர்ச்சியினுடைய பலங்களை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவு ஃபுல்லாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் ராகு கேது பயிற்சி பலங்கள் மற்றும் குரு பயிற்சி பலங்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூட தர பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நாங்கள் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேச ராசியில் பிறந்த நண்பர்களை, உங்களுடைய மேச ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் மீனத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். ஏழரை சனி, அதுவும் விரய சனின்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு காலகட்டம். ஸோ அடுத்து ஜென்ம சனி, அதுக்கடுத்து குடும்ப சனியாக மாறுவார். அப்போது ஏழரை சனியோட தொடக்கத்தில் நீங்கள் இருக்கீங்க. இப்போது விபரீத விரயங்கள், செலவுகளை இந்த சனிவான் கொடுத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத பயணங்கள், எவ்வளோதான் எஃபர்ட் போட்டு முயற்சி பண்ணாலும் சில காரியங்கள் முடியாமல் தடை ஏற்பட்டது. ஸோ அப்படிப்பட்ட விரய காலகட்டத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்க போகுது உங்களுக்கு. ஏன்னா சனிவன் வக்ரம் அடைய போகிறார். ஜூலை பதிமூன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தெட்டாம் தேதி வரை சனிவனுடைய வக்ர காலகட்டம் இருக்க போகுது. வக்ரம்னா என்னங்க அப்படின்னா, ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகிறது தான் வக்ரம்னு சொல்கிறோம். அப்போது உத்திரட்டாதி நட்சத்திரத்திலேருந்து புரட்டாதி நட்சத்திரம் வரைக்கும் நகர்ந்து போக போகிறார் இந்த சனி பகவான். ஆனால் ராசி மாறல, மீன ராசியிலே தான் இருக்க போகிறார். அப்படி பின்னோக்கி பயணிக்கக்கூடிய சனி பகவான் அவரால் ஏற்பட்ட கெட்ட விஷயங்கள் அதை இப்போ சரி பண்ண போகிறார். எந்தெந்த விஷயத்தெல்லாம் கெடுத்தாரோ அதெல்லாம் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். கெடுபலன் பெருசாக செய்ய முடியாது வக்ர காலகட்டத்தில். அப்போது கெட்டது நடக்கலைனாலே அது நல்ல விதமான யோகம்தான். அப்படி எந்தெந்த விஷயத்தை சரி பண்ண போகிறார் அப்படின்னா, மேசராசியில் பிறந்த உங்களுக்கு முதல் வீட்டு பிரச்சனை தீர்ப்பாருங்க. பாதியில் நின்று கட்டி முடிக்க முடியாமல் இருந்த அந்த வீட்டை கட்டி முடிப்பீங்க. வீடு விஷயத்தில் ஏற்பட்ட விரைய செலவுகள் குறையும். விபத்து போன்ற பிரச்சனைகளை மாட்டினவங்க அதிலிருந்து தப்பிப்பீங்க. பெண்கள் மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய, அதாவது மாங்கல்ய யோகம், திருமண காரியங்கள் கைகூடி வரும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்றதுக்கு வாய்ப்புண்டு. நல்ல ஒரு தூக்கம் வருங்க. ஏதோ ஒரு காரண ரீதியாக மன அழுத்தம், அதனால் தூக்கம் இல்லை அப்படின்னு தூக்கத்தை இழந்தவங்களுக்கு அந்த தூக்கம் கிடைக்குங்க. நிம்மதியாக தூங்க முடியும். வேலையில் இருந்த அலைச்சல் இனி இருக்காது. தேவையில்லாத பயணங்கள் இனி குறைக்கப்படும். ஒரு இடத்துல நிலையாக நின்று வேலை பார்க்கறதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. வெளிநாடு யோக வாய்ப்புகள் அமையக்கூடிய பாக்கியம் நிறைய இருக்குது. கால்வலி பிரச்சனை, உடல் ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். மேலும் சனிவனுடைய பார்வை பலனும் மாறுது. சனிக்கு மூன்று ஏழு பத்து பார்வை பலன் உண்டு. சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். சனி பார்த்தா நல்லதுக்கு இல்லை. ஆனால் இப்போ வக்ரமடைந்திருக்கக்கூடிய சனியால் அந்த பார்வையினுடைய கெடுபலன் குறையுது. அப்படி மீனத்தில் இருக்கக்கூடிய சனிவான் மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்குறாரு. உங்களுடைய மேசத்திற்கு அது இரண்டாம் வீடு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் போன்றவை நீங்கும்.
உங்கள் கைக்கு வர வேண்டிய பணம் வந்து சேரும். குடும்ப சொத்து பங்கு ஷேர் கிடைக்கிறதுக்கு பாக்கியம் இருக்குது. நேர காலங்கள் அது கூடி வந்துருச்சு. ஏழாம் பார்வையாக கன்னியை பார்க்குறாரு. உங்களுடைய மேசத்திற்கு அது ஆறாம் வீடு. வேலை இல்லை என்று சொல்லக்கூடிய மேசராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வேலை நிரந்தரமான முறையில் அமைஞ்சிடும், வேலை கிடைத்திடும். இதுபோக எதிர்பார்த்த இடத்தில் கடன் உதவி கிடைக்கும், பண உதவிகள் நிச்சயம் கிடைக்கும். அடுத்து சனிவானுடைய பத்தாம் பார்வை என்பது தனுசில் பதிவு. உங்களுடைய மேசத்திற்கு அது ஒன்பதாம் வீடு. அப்போ ப்ரமோஷன், பதவி உயர்வு, பட்டங்கள், விருதுகள், ஒரு போட்டியில் கலந்து ஜெயிக்கிறது போன்ற பாராட்டும் பதவியும் பட்டமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட ஒரு நேர காலகட்டத்தில் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு ஒரு விரயமில்லாத ஒரு லாபத்தை கொடுக்க போகுது. எந்த இடத்துல நீங்கள் பல நாளாக ஒரு மு வேலைக்கு முயற்சி பண்ணுறீங்களோ அந்த இடத்துல திடீர்னு ஹையர் பொசிஷனில் ஒரு ப்ரொமோஷனில் ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. அதே போல் எந்த உறவுகளால் உங்களுக்கு பாதகம், செலவு, நஷ்டம் ஏற்பட்டுச்சோ, பணப்பிரச்சனை, அந்த உறவுகளாலே ஒரு நல்லது உங்களுக்கு கிடைக்க போகுது. இந்த நேரத்தில் புதையல், பூர்வீக சொத்துக்கள் கிடைப்பது, ஒரு ஷேரில் திடீர்னு ஒரு ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணி அதில் ஒரு பெரிய லாபங்கள் கிடைக்கிறது, சீட்டு கம்பெனி மூலமாக லாபங்கள் கிடைப்பது, பரம்பரை தொழில் அல்லது தாய் தந்தை பார்க்கக்கூடிய வேலை தொழில் உங்களுக்கு கிடைக்கிறது, உங்களுடைய உறவுகள் பார்த்த ஒரு வேலை தொழில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு அமைவது போன்ற அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு நடக்க போகுது. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட காலகட்டத்தில் நிச்சயம் மேசராசியில் பிறந்த உங்களுக்கு விரயமில்லாத ஒரு வருமானத்தை கொடுக்க போவது உறுதி. சரியாக பயன்படுத்தினா சரியாக செட்டில் ஆகிட முடியும், உங்கள் பல பிரச்சனைகளை முடிச்சுக்க முடியும். சரிங்களா? நீங்கள் பண்ண வேண்டியது ஒரே ஒன்று தான், மலையேறி சென்று, அதாவது படியேறி சென்று முருகனை தரிசனம் செய்வது. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். முருகனுடைய வழிபாடுகள், முருகன் கோயிலில் பழனியில் கிரிவலம் போகிறது, படியேறி சென்று முருகனை தரிசனம் செய்கிறது, இதெல்லாம் ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இதெல்லாம் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ண ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.